Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. வில்வ இலை பழங்களை சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து தெரியுமா? இன்று மகா சிவராத்திரி. அனைவரும் சிவபெருமானின் அருளை பெற விரதம் இருப்பார்கள். எப்படி பெருமாளுக்கு துளசி இலைகளோ அப்படிதான் சிவபெருமானுக்கு வில்வ இலைகள். இது மூன்று இலைகள் ஒன்றிணைந்தவாறு சிவபெருமானின் மூன்று கண்களைப் போல தோற்றத்தை கொண்டிருக்கும். இது மிகவும் புனித பொருளாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி என்பதால் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு படைத்த வில்வ இலைகளை கொடுப்பார்கள். இந்த வில்வ இலைகளை பலரும் வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து கொள்வார்கள். ஆனால் இதை சாப்பிடுவதால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் என்பது தெரியுமா? இங்கு இந்த வில்வ இலை பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து காணலாம். சளி, இருமல், காய்ச்சல். வில்வ பழத்தை கொண்டு ஜூஸ் தயாரித்து தேன் கலந்து குடித்தால் சளி, இருமல், அசிடிட்டி போன்றவை குணமாகும். அதே போல அந்த ஜூஸில் வெல்லம் சேர்த்து குடித்தால் காய்ச்சல் குணமாகும். மலச்சிக்கல். வில்வ பழத்துடன் சிறிது மிளகுத்தூள் மற்றும் உப்பு சேர்த்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனையில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் மற்றும் குடலில் உள்ள டாக்சின்கள் முழுமையாக வெளியேற்றப்படும்.
TV.com.
வயிற்று அல்சர். வில்வ இலை அல்லது பழத்தில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. மேலும் ஆயுர்வேதத்தில் இந்த வில்வம் வயிற்று அல்சரை குணப்படுத்த பயன்படுகிறது. பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள். வில்வ இலைகளில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. ஆகவே இதனை சாப்பிட்ட உடலில் உள்ள பல்வேறு வகையான தொற்றுகள் குணமாகும். சர்க்கரை நோய். வில்வ இலை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஏனெனில் இதில் உள்ள மலமிளக்கி பண்புகள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த தேவையான அளவு இன்சுலினை சுரக்க உதவுகிறது. கொலஸ்ட்ரால். வில்வ இலைகள் கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கும். ஆன்மீக முக்கியத்துவம். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை வாங்கி பூஜை செய்வதால் மனம் தெளிவடைவதோடு நினைக்கும் காரியம் நிச்சயம் கைகூடும் என நம்பப்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.